தேமுதிக கட்சித் தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த வேளையில் இன்று காலமானாங்க. சென்னை மியாட் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவருக்கு கொரோனா தொற்று பாதிப்பை உறுதி செய்தது மருத்துவமனை. சுவாச பிரச்சனை காரணமாக சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காரு விஜயகாந்த் அவர்கள். இந்த நிலையில் மக்களுடைய பார்வைக்காகவும் அஞ்சலி செலுத்துவதற்காகவும் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களுடைய உடல் அந்த கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமாக பொதுமக்கள் கூட்டம் அலைமோத துவங்கியிருக்கு. அதனால் கோயம்பேடு நூறடி சாலையில் போக்குவரத்து மாற்றமும் வந்து செய்யப்பட்டிருக்கு. திரையுலகத்தில் நடிகராக இருந்து அரசியலுக்கு வந்து பெரும் வெற்றி அடைந்தவர்களுடைய பட்டியலில் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு விஜயகாந்த் அவர்கள் தான். விஜயகாந்த் அவர்களுக்கு நிகராக இது வரைக்கும் எந்த ஒரு நடிகரும் வாக்கு வங்கியை வந்து பெறலை. அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு வந்து மிக்கவர். விஜயகாந்த் அவர்களுடைய மரணம் பலருக்கும் கண்ணீர் வரவழைச்சிருக்கு. அவருடைய தீவிர ரசிகர்கள் ஒரு பக்கம் இருக்க, மறுபுறம் அவரால் பலனடைந்தவர்கள் அப்படின்னு அவருடைய வீட்டு முன்னாடி மக்கள் கூட்டம் அலைமோத துவங்கியிருக்காங்க. விஜயகாந்த் பிறருக்கு உணவளிப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொண்டிருந்தார் அப்படிங்கிறது மறக்க முடியாத ஒன்று. இதே போல் தன்னை சுற்றி இருப்பவர்கள் பசியோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத கொள்கையாகவே வச்சுருந்தார். இதனால் தன்னை சந்திக்க வருபவர்களை முதல்ல சாப்பிட சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் விஷயத்தையே கேட்பாராம். பத்தாம் வகுப்பு வரை மட்டுமே படித்த விஜயகாந்த் அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவரது மொத்த சொத்து மதிப்பில் பெரும் பகுதி ஆண்டாள் அழகர் கல்யாண மண்டபம், கேப்டன் பாம்ஸ் பிரைவேட் லிமிடெட் வாயிலாக வந்து இருக்குது. மேலும் விஜயகாந்த் தன்னுடைய எதிர்கால தேவைக்காக தபால் நிலைய திட்டங்கள், என்எஸ்எஸ் போன்ற அரசு முதலீட்டு திட்டத்தின் வாயிலாக சுமார் இரண்டு கோடி ரூபாய் முதலீடு செய்து சேமித்து வச்சிருக்காரு. விஜயகாந்த் பெரிய வாகன பிரியர் அப்படின்னா அது வந்து மிக இல்லை. விஜயகாந்த் தான் நடித்த படத்துலையும் பெரிய பெரிய கார்களை பயன்படுத்துவது வழக்கம். அந்த வகையில் அவர்கிட்ட Benz car, Ford Endeavour, Honda car, Volvo car, Royal Enfield bike, ரெண்டு டெம்போ டிராவலர் இதெல்லாம் வந்து இருக்குது. மேலும் விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் போட்டியிடும்போது இவருடைய குடும்பத்தில் ரெண்டு புள்ளி மூணு ஐந்து கிலோ தங்கம், எழுபது கிலோ வெள்ளி இருந்ததாக தெரிவிச்சிருந்தார். இதே போல் விவசாய நிலமாக நூற்றி ஐம்பது நிலத்தையும், விவசாயம் அல்லாத பதினோரு கோடி ரூபாய் மதிப்பிலான நிலங்கள், ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான வீடு இதெல்லாம் விஜயகாந்த் அவர்களுடைய பேரில் இருக்குது அப்படிங்கிற தகவல்கள் வந்து வெளியாக இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி விஜயகாந்த் அவர்கள் இவ்வளோ பணம் சம்பாதிச்சு இவ்வளோ சொத்து சம்பாதிச்சிருந்தாலும் இது எல்லாத்தையும் கூட விலை மதிக்க முடியாதது என்னென்னா, அவ்வளவு கோடி மக்களுடைய அன்பை வந்து விஜயகாந்த் அவர்கள் சம்பாதிச்சிருப்பது தான் மிகப்பெரிய ஈடு செய்ய முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விஜயகாந்த் அவர்களுடைய இந்த மறைவில் ஒரு நபர் கூட அவரை பற்றி தவறான ஒரு வார்த்தை பேசலை. எல்லாருமே கண்ணீர் விடுறாங்க. எல்லாருடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லையும் எல்லாருடைய ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ்லையும் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க மக்கள். அப்படின்னா இதுதான் அவர் சம்பாதித்த ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்து அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். மேலும் நீங்கள் விஜயகாந்த் அவர்களுக்கு உங்களுடைய அந்த அனுதாபங்கள், இரங்கல்கள் எல்லாத்தையுமே மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்மளும் விஜயகாந்த் அவர்களுடைய ஆன்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி.